வாழ்க வளமுடன். பெரும்பாலான மக்களுக்கு தங்களுடைய வாழ்வில் துன்பம் நிறைந்திருக்கிறது என்ற கருத்து உண்டு. உண்மையிலேயே அது துன்பம்தானா? துன்பமான உணர்வைப் பெற்று அதை தாங்கிக் கொண்டே இருக்கிறோமா என்ற கேள்வியை முன்வைக்கிறார் வேதாத்திரி மகரிஷி அவர்கள். முதலில் துன்பம் என்பது என்ன? நமக்கு ஏற்படும் பொருந்தாத உணர்வும் அது தொடர்பான நிகழ்வுகளும் அந்த நிகழ்வின் வழியாக ஏற்படும் விளைவுகளும் ஆகும். இந்த துன்பத்தின் அளவு ஒவ்வொருவருக்கும் மாறி மாறி இருக்கும் என்பதும் உண்மை. சில நீடித்த காலம் இருக்கும்.
ஆம், ஆனால் சில துன்பங்கள் உடனே தீர்ந்துவிடும். வாழ்வில் ஏற்படும் துன்பத்திற்கு முக்கிய காரணமாக இருப்பது என்ன தெரியுமா? நம்முடைய ஏமாற்றம்தான். நம்முடைய எதிர்பார்ப்பு வீணாகிப் போவதாலும் எதிர்பார்ப்பது கிடைக்கவில்லை என்பதாலுமே இந்த ஏமாற்றம் வந்துவிடுகிறது. நம்முடைய எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றாலும் மட்டுமே நாம் இந்த உலகியல் வாழ்வில் செயல்படுகிறோம். எந்த ஒரு திட்டமும் விளக்கமும் ஆராய்ச்சியும் முன்யோசனையும் இல்லாமல் செயல்படும் பொழுது ஏற்படுகின்ற விளைவு உடனடியாக ஏமாற்றத்தை தருகிறது.
இத்தகைய ஏமாற்றத்தினால் விளையும் துன்பங்களைக் களைய எளிய வழி என்ன? நம்முடைய சிந்தனையை உயர்த்திக் கொள்வதுதான் மிகச்சிறந்த வழி. எப்படியென்றால், நம்முடைய எண்ணம், சொல், செயல் வழியாக என்ன செய்தாலும் முன்கூட்டியே யூகித்து அறியும்படியாக சிந்தனை செய்ய வேண்டும். நான் என்ன நினைக்கிறேன், எப்படி திட்டமிடுகிறேன், என்ன மாதிரியான விளைவை இது உண்டாக்கும், இதனால் நன்மை நிச்சயம்தானா, தவறு என்றால் எப்படி திருத்திக் கொள்வது என்று முதலிலேயே சிந்தித்துக் கொள்ள வேண்டும். திட்டமிட்ட வழியே செயல்பட்டால் துன்பம் ஏது? வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.